வணக்கம், வாழ்க வளமுடன். வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பு, அதாவது வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எந்த ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த ப பதிவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வெளிநாடு சென்று சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லோருக்குமே வந்துட்டு ஒரு ஆசை இருக்கும். அந்த வெளிநாடு வந்துட்டு எல்லோருமே போக முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லோராலையும் போக முடியாது தான். எதனால் அப்படின்னா, அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்புலையும் அவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் அமைப்புலையும் தான் வெளிநாடு ஒருத்தவங்க வந்து செல்ல முடியும். என்ன அப்படின்னா, இப்போது நம்ம டாபிக் வரலாம். இப்போது எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவகத்தில் சுபத்துவமான கிரகங்கள் இருக்கணும். எட்டு பன்னிரெண்டு தான் வெளிநாடு வந்து செல்றதுக்கான பாவகம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வந்து ஒருத்தவங்க போவாங்களா இல்லை போக மாட்டாங்களான்னு சொல்லக்கூடியது இந்த பாவகம். அதாவது இந்த எட்டு பன்னிரெண்டில் குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இது போன்ற சுபகிரகங்கள் வந்துட்டு அந்த பாவகத்தில் இருக்கணும். இவங்க கூட எந்த ஒரு பாவ கிரகங்களும் இணைவுல இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற நிலையில் இவங்க வந்து வெளிநாடு போகக்கூடியது வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எட்டாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் மாறி மாறி பரிவர்த்தனையில் இருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை எட்டாம் அதிபதியோ பன்னிரெண்டாம் அதிபதி இவங்க இரண்டு பேருமே ஒரே பாவகத்தில் இணைந்திருந்தாலும் இவங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னா, தசாபுத்தி காலங்கள். நம்மளுக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும் நம்மளுடைய தசாபுத்தி வந்து கரெக்டாக நல்ல ஒரு நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல எல்லாமே கரெக்டாக நடக்கும். என்ன அப்படின்னா, சரராசிகள். இந்த வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு எந்த ராசிகளுக்கு இருக்குன்னா, சரராசிகளான மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது அவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, மேஷத்துடைய அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால செவ்வாய் திசை, கடகத்துடைய அதிபதி சந்திரன் அப்படிங்கிறனால சந்திர திசை, துலாமுடைய அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறனால சுக்கிர திசை, மகரத்துடைய அதிபதி சனி அப்படிங்கிறதுனால சனி திசை. இந்த நாலு தசாபுத்திகளும் வரும்போது ஒருத்தவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது செவ்வாய் திசை, சந்திர திசை இந்த தசாபுத்தி காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை ஏழு வருஷம் வரும், சந்திர திசை பத்து வருடங்கள் வரும். இந்த தசாபுத்திகள் வரிசையாக வருது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, இருபது வயசுக்கு மேலே வருது அப்படின்னா அவங்க வந்து ஒரு பதினேழு வருஷ காலங்கள் அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. இதே இந்த செவ்வாய் திசை வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா சிறு வயதிலேயே வரும். அதாவது ஹஸ்தம், திருவோணம் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சந்திர திசையில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை என்ன பண்ணுன்னா, அவங்க சின்ன வயசுலேயே வந்துட்டு செவ்வாய் திசை முடிஞ்சிரும், சந்திர திசை முடிஞ்சிரும். அடுத்து வந்த ராகு திசையும் அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையில் இருந்தால் ராகு கேது திசைகள் நடக்கும்போது கூட அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த ராகு தோஷம் நிறைந்த ராகுவாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்க இல்லாத நிலைமையில் அவர் வந்துட்டு ஒரு ராகு திசையிலையும் வந்துட்டு வெளிநாடு சிட்டிசன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
என்னென்னா, ராகு பகவானுக்கு வந்துட்டு வீடு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால ராகு பகவான் எங்கே இருக்காரோ அந்த வீட்டுக்கு தகுந்த அதிபதி மாதிரி தான் செயல்படுவார் இல்லையா? இப்போ ஒரு ராகு வந்துட்டு சுக்கிரன் வீட்டில் இருக்கார் அப்படின்னா, சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரன் மாதிரியே ராகு செயல்பட்டு உங்களை வந்து இருபது வருடங்களும் வெளிநாட்டு சிட்டிசனாக வந்து ஆக்கிவிட ஆகிற அளவுக்கு அவர் வந்துட்டு அவருடைய தசாபுத்தி காலத்தை வந்து அமைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து செவ்வாய் சந்திர திசை பார்த்தீங்கன்னா பதினேழு வருடங்கள் சொல்லியாச்சு ஏற்கனவே. இப்போ சுக்கிர திசை வந்துட்டு இருபது வருடங்கள், அவங்களும் வந்துட்டு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி திசை பத்தொம்போது வருடங்கள், அதாவது அவங்களும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகு கேது திசை நடந்ததுனாலும் வெளிநாடு சிட்டிசன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகுவும் கேதுவும் நல்ல நிலைமையில இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து வெளிநாட்டு சிட்டிசனாக ஆகலாம். சிவாய நமக. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நற்றுணையாவது நம சிவாயமே.